வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு பரிகாரம் என்னங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்தம், அதன் பின் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், அதன் பின் ராகு கால நேரமான பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள, அதன் பிறகு சுக்கரஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது, அதன் பிறகு நள்ளிரவு. நள்ளிரவு ஒன்பது மணிக்கு மேல நீங்க எப்பனாலும் வந்து திருப்பி வழிபாடு செய்துக்கலாம். வழிபட வேண்டிய நேரம் பார்த்தாச்சு. வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேனும் தினைமாவும் திராட்சை பழம், உலர் திராட்சைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உலர் திராட்சை பழம், அது மாதிரி உலர் பழங்கள் ஏதாவது அத்திப்பழம், அடுத்தது பாத்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பூசணி விதைகள், இதை மாதிரி விஷயங்கள்லாம் பிரசாதமா வைக்கலாம். இதுல எது சாத்தியமோ அதை வைங்க. ஏற்ற வேண்டிய விளக்கு மூன்று விளக்குகள். ஒண்ணுல வந்து நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. இன்னொரு ரெண்டு விளக்குல பாத்தீங்கன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. மூன்று விளக்கு வைக்க வேண்டிய பிரசாதம், வழிபட வேண்டிய நேரம் பார்த்தாச்சு. தீராத பிரச்சனை, தீராத கடன் தொல்லை, தீராத நோய், இத மாதிரிலாம் பிரச்சனையில இருக்கிறவங்க நாளைக்கு நீங்க எந்த நேரத்துல வழிபாடு செய்தாலும் சரி, அந்த நேரத்துல நீங்க விளக்கேத்தும் போது அந்த விளக்குக்குள்ள இந்த ஒரு பொருளை சிட்டிகை அளவுக்கு மட்டும் போடுங்க. நிச்சயமாக நீங்க என்ன விஷயத்துக்காக வழிபாடு செய்றீங்களோ அது கண்டிப்பா சரியாகும். அதுவும் குறிப்பா கடன் தொல்லையில இருக்கிறவங்க தவறாமல் நாளைக்கு செய்யுங்க. ஏன்னா நாளையில வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், நவமி திதி எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கு. சிட்டிகை நீங்க போட வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம். மூன்று விளக்குலையுமே சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கணும். முழுசா போடாதீங்க, நல்லா தூள் பண்ணி மூன்று விளக்குலையுமே பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்க தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் தீராத துன்பம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக தீரும். உங்கள் இல்லம் தேடி வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவார் வாராகி. மிக எளிமையான வழிபாட்டை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. வழிபாடு செய்யும் போது வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. எதுவுமே தெரியலையா ஓம் நமோ வாராகி தேவியே நமக்குன்னு சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.